வணக்கம் மலர்விழி சோ நம்ம இப்போ வந்து உணவு ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் இங்கு நிறைய சிறப்பு உணவுகள் மற்றும் சிற்றுண்டிகள் இருக்கின்றது நண்பர்களே இது வந்து பந்துகள் என்று அழைப்பார்கள் இருக்கும் இது நம்ம ஊரு பணியாரம் போன்ற சுவை கொண்டது நிச்சயமாக சாப்பிட விரும்புகின்றேன் எனக்கு வாங்கி தரீங்களா இது வந்து பாபிக ரொம்ப ரொம்ப நறுமணம் நண்பர்களே வந்துட்டு கடல்புறத்தில் இருக்கும் நகரம் நிறைய கடல் உணவுகள் சிப்பிகள் மற்றும் சிப்பி வகைகளே வந்து அதிக அளவில் உள்ளது கணவாய் மீன்கள் என்று வெவ்வேறு விதமான கடல் உணவுகள் இருக்குது இங்க பார்க்கலாம் நீங்கள் நம்ம நேர்களுக்கு அறிமுகம் செய்யலாம் இது பெயர் என்னது சீன மொழியில் யோயோ இது இது சாங்கு சாங்கு எங்களுக்கு எது பிடிக்கும் எல்லாம் பிடிக்கும் ஆமா ஓ நண்பர்களே நிறைய சீப்பு நண்பர்களே நீங்க பார்க்கலாம் இது வந்து ஒரு பியர் ஆ பியர் ஸ்டோர் ஆமா நாம வந்து இங்க வந்து ஸ்கேன் செய்து இங்க பார்க்கலாம் இங்க கிரீன் பியர் இது லிச்சி இது இது பீச் பிளேவர் எனக்கா வந்து லிச்சி நிச்சயமாக நண்பர்களே உங்களுக்கு வந்து ப்ளூ பெரி பியர் வேண்டுமா சிங் ஃபோர் ஃப்ரெஷ் தைட்ரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது மலர்வேலி எனக்கு இந்த மாலை வெயில் நேரத்திற்கு பியர் குடிக்க வேண்டும் என்று ஆசையாக உள்ளது உங்களுக்குமா ரொம்ப ரொம்ப உங்களுக்கும் ஆசையா எப்படி வாங்குவது ஓ இங்கு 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 உள்ள கப்பல் வந்துட்டு ஐயா நண்பர்களே நீங்க பார்க்கலாம் இங்க வந்துட்டு இப்போ நாம வந்து பீச் फ्लेவர பியர் ஸ்கேன் செய்து வாங்க விற்கின்றோம் இது பீச் 3 كيلو சீக்கிரம் சீக்கிரம் ரொம்ப வெப்பம் ரொம்ப வெயில் இது கிட்டத்தட்ட பார்க்கலாம் இங்க வந்துட்டு இது ஒரு பியர் வெண்டிங் மிஷின் இங்கு வெவ்வேறு வகைகளிலான பியர்கள் வந்து இந்த சிங்தா மாநகரில் கிடைக்கின்றது இப்போ நானும் மலர்விழியும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது நண்பர்களே நிச்சயமாக நீங்க இந்த கடலோர நகரத்திற்கு சிங் வருகை தந்து கோடை காலத்தை அருமையாக ரசிக்கலாம் என்ன சொல்றீங்க இனிப்பு சுவை இல்ல இனிப்பு சுவை ஆனால் வந்து சுவை இருக்கின்றது பியர் சுவையுடன் சேர்ந்து பீச் சுவை மற்றும் பீச் சுவையுடன் சேர்ந்து இனிப்பு சுவை எல்லாமே இருக்கின்றது

你嘞，压缩多啦，摆你来乌啦呐？哦 i 呃，乌那乌哈儿。啊，乌那乌的儿。腌哪乌那乌？我弄个罗米干，往里供。烤肠。哦。火腿肠。哦，烧菜烧菜，b a r 哦，牛肉嘛，猪肉。啊。猪肉不要了。啊，idan 腌哪？还还多呢。I, I இது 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 எஸ் உள்ளது பார்க்கலாம் சிப்பி வந்தால் நிச்சயமாக இந்த சிப்பி உணவு இதன் மேலே வந்துட்டு சேமியா போன்ற ஒரு பொருள் அதன் மேலே வந்து பூண்டு மற்றும் இஞ்சி வைத்து